அஞ்சிலே ஒன்று பெற்றான் அஞ்சிலே ஒன்றைத் தாவி அஞ்சிலே ஒன்றாக ஆரியர்க்காக ஏகி அஞ்சிலே ஒன்று பெற்ற அணங்கை கண்ட அயலார் ஊரில் அஞ்சிலே ஒன்றை வைத்தான் அவனம்மை அழித்து காப்பான். ஓம் அனுமந்தாய வித்மகே வாயுபுத்திராய தீமகே தந்தனோ மாருதி பிரச்சோத்யாத். உலகெங்கிலும் வாழ்ந்து கொண்டிருக்கும் புது வசந்தம் டிவி நேயர்களுக்கு டாக்டர் சைதை ராஜாவின் அன்பான வணக்கங்கள். நாம் இப்பொழுது இந்த எபிசோடில் வார ராசி பலன்கள் மார்ச் நாலாம் தேதி முதல் மார்ச் பத்தாம் தேதி வரைக்கும் உள்ளடக்கிய நாட்களுக்கு வாக்கிய பஞ்சாங்க அடிப்படையில் கிரகங்கள் பனிரெண்டு ராசிகளுக்கும் எப்பேற்பட்ட பலன்கள் வழங்கப் போகிறது என்பதை ஒவ்வொரு ராசியாக பார்க்கலாம் வாங்க. சிம்ம ராசி காலபுருஷனுக்கு ஐந்தாவது ராசி. மகம் பூரம் உத்திரம் முதல் பா பாதம் உள்ளடக்கியது. இந்த சிம்ம ராசி இந்த வாரத்துக்கு இந்த வார கிரகங்கள் எப்பேற்பட்ட பலனை வழங்கப் போகிறது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ராசிநாதன் ஏழாம் இடத்துல இருக்கார். ஏழாம் இடத்துல இருக்கலாமா? பகை வீடு, அதுவும் பகை கிரகமான சனியோடு இணைஞ்சிருக்கிறார். அதனால் வெளி வட்டார பழக்க வழக்கங்களில் ரொம்ப எச்சரிக்கையாக இருக்கணும். நண்பர்கள், உறவினர்கள் போன்ற இடங்களில் நீங்கள் கொஞ்சம் ஜாக்கிரதையாக டீல் பண்ணணும். மற்றபடி ராசியை குரு பார்க்குறது மிக மிக சிறப்பு. உங்கள் கௌரவம் எந்த நிலையிலும் குறைந்து விடாது. கௌரவம், புகழ், அந்தஸ்து நிச்சயமாக இருக்கும். தெளிவான சிந்தனை, செயல்கள், எண்ணங்கள் ஏற்படும். ஆனபோதிலும் இரண்டாம் இடத்தில் கேது பகவான் இருப்பது சில பிரச்சனைகளை தரும். குடும்பத்தில் என்னதான் அந்யோன்யமான ஒரு தம்பதியராக இருந்தாலும் குடும்பத்தில் சண்டை சச்சரவு வரும். மற்ற குடும்ப உறுப்பினர்களாலும் பிரச்சனைகள் வரக்கூடிய காலகட்டம். ரொம்ப விழிப்புணர்ச்சியாக இருக்கணும். பேசுகிறதுல எச்சரிக்கையாக இருக்கணும். பணம் பல வகையில் வந்தாலும் உங்களுக்கு கொடுக்கல் வாங்கல் கூட செய்யக்கூடாது. வாக்கினை தொழிலாக கொண்டு செயல்படக்கூடிய இந்த ராசி அன்பர்கள் இந்த வாரம் கொஞ்சம் விழிப்புணர்ச்சியோடு பேசணும். ஏன்னா ஒரு சொல் வெல்லும், ஒரு சொல் கொல்லும்னு பெரியவங்க சொல்லியிருக்காங்க. வென்றுட்டா பரவாயில்ல, கொன்னுட்டா பிரச்சனை இல்லையா? ஒரு சொல்லால் பிரச்சனை வரக்கூடாது இல்லையா? மற்றபடி மூணாம் இடம் முயற்சி ஸ்தானம் மிக சிறப்பாக இருக்கிறது. நீங்கள் எடுக்கின்ற எந்த முயற்சியாக இருந்தாலும் அது இமாலய வெற்றி கண்டிப்பாக கிடைக்கும். பிபிஓ, சாஃப்ட்வேர், ஹார்ட்வேர், தபால் தந்தி இலாக்கா, கொரியர் சர்வீஸ், விளையாட்டு வீரர்கள், வீராங்கனைகள், நடன கலைஞர்கள், ஸ்டண்ட்டு கலைஞர்கள், பின்னணி பாடகர்கள், இசை அமைப்பாளர்கள், இசை வல்லுநர்கள், சினிமா மற்றும் தொலைக்காட்சி பிரிவில் பணியாற்றக்கூடிய நடிகர், நடிகைகள், டெக்னீஷியன்கள், எடிட்டர்கள், கேமராமேன்கள், புகைப்பட கலைஞர்கள் அத்துணை பேர்களுக்கும் வாய்ப்புகள் வந்து கதவை தட்டும். நல்ல சம்பாத்தியத்தை பார்க்க போகிறீங்க. வெளிநாடு போகணும்னு நினைக்கிறவங்க தாராளமாக போகலாம், நல்லதே நடக்கும். நாலாம் இடத்தை சனி பகவான் பார்க்கிறார். இப்போ நாலாம் இடம் சனி பார்வையில் இருக்குன்னு சொன்னால் வண்டி வாகனங்களை வச்சு பொழப்பு நடத்தக்கூடியவர்களுக்கு சவாரி கிடைக்கிற மாதிரி கிடைக்கும், பாதியில் நின்று போய் பழுதாகும். ரெண்டாவது தாய் தாய் ஸ்தானம் இல்லையா, மாத்திரு ஸ்தானம் இல்லையா, தாய்க்கு தேக ஆரோக்கியத்தில் அக்கறை தேவை. அவங்களுக்கு மருத்துவ செலவு வைக்கும். மற்றபடி உங்களுக்கு உங்களுக்கு சுகஸ்தானம் சரியில்லை. அதனால் நீங்கள் உங்களுக்கு பிபி சுகர் எகிரக்கூடிய ஒரு அமைப்பு இருக்குது. வீட்டுக்கு மெயின்டெனன்ஸ் செலவு திடுதிப்புன்னு மெயின்டெனன்ஸ் செலவு ஒரு ஒரு அமௌண்ட்டு ஒதுக்கி வச்சுருப்பீங்க. ஆனால் அது ஒரு மாதத்துக்கு உண்டான செலவு இந்த ஒரு வாரத்திலே காலி ஆகிடும். அப்படி ஒரு திடுதிப்புன்னு செலவுகள் வரும். மெயின்டெனன்ஸ் செலவு எது ரொம்ப எசென்ஷியலோ அதை மட்டும் செய்யுங்க, எல்லாத்தையும் இழுத்து போட்டு செய்யாதீங்க. மற்றபடி குலதெய்வத்தினுடைய அனுகிரகத்தால் இந்த காலகட்டம் உங்களுக்கு இந்த வாரம் சிறப்பாக இருக்கும். குலதெய்வத்தினுடைய பிளெஸ்ஸிங் இருக்குது. மற்றபடி குழந்தை பாக்கியம் இல்லாதவர்களுக்கு குழந்தை பேர் கிடைக்கும். சொத்து பத்து பிரிச்சுக்கணுன்னா இந்த காலகட்டத்தை பயன்படுத்தி கொள்ளுங்கள், தாராளமாக பிரித்து கொள்ளலாம். அதே நேரத்தில் செவ்வாய் நல்ல நிலையில் இருக்கிறார். அதனால் எதிரிகள் ஓடி ஒளிவார்கள். கடன் சுமை படிப்படியாக குறையும். கோர்ட்டில் கேஸ் எதாக இருந்தால் சாதகமாக தீர்ப்பு வரும். மற்றபடி சொந்த தொழில் செய்யக்கூடிய அன்பர்களுக்கு நம்பிக்கைக்கு பாத்திரமான பணியாளர்கள் கிடைப்பார்கள். ஏழாம் இடத்தில் சனி பகவான் இருக்கிறார். அதனால் வாழ்க்கை துணை அல்லது மனைவிக்கும் உங்களுக்கும் கருத்து வேறுபாடு வரும். கொஞ்சம் விட்டு கொடுத்து போங்க. இது மட்டும் இல்லைங்க, நீங்கள் போகிற வேலை பார்க்குற இடம், தொழில் பண்ணுற இடம், எங்கே போனாலும் உங்களுக்கு எதிர்ப்புகள் என்பது சர்வ சாதாரணமாக தே அமையும். அப்போ அந்த எதிர்ப்புகளை நீங்கள் சமாளிக்கணும்னு சொன்னால் புன்முறுவலை வரவழைத்து கொண்டு நீங்கள் கொஞ்சம் சுதாரிப்பாக நடந்துக்கிட்டால் தான் பிரச்சனைகள் தலைக்கு வர்றது தலைப்பாயோட போகும். மற்றபடி இப்போ ராகு கூட எட்டில் இருக்கார். அசிங்கம் அவமானத்தை கொடுக்கக்கூடிய இடம் எட்டாம் இடம். அங்கே போய் ராகு இருக்கிறான்னு சொன்னால் அப்போ கண்டிப்பாக நீங்கள் சிவனேன்னு இருந்தாலும் உங்களை தேடி பிரச்சனை வரும். அதாவது யாரோ ரெண்டு பேரும் சண்டை போட்டுப்பாங்க, அவங்களுக்காக நீங்கள் போலீஸ் ஸ்டேஷன் கோர்ட்டுன்னு உங்களை சாட்சி கூப்பிட வச்சுருவாங்க. இப்படி சில இன்னலை இக்கட்டான சூழ்நிலை அமைஞ்சுவிடும். எச்சரிக்கையோடு இருங்கள். மற்றபடி உங்களுக்கு ஒன்பதாம் இடத்தில் குரு இருக்கிறார். வெளியூர் பயணம், வெளிநாட்டு பயணம் உங்களுக்கு அனுகூலத்தை தரும். ஆன்மீக பயணம், இன்ப சுற்றுலான்ற பேரில் போயிட்டு வந்தாலும் ஆத்ம திருப்தியும் சந்தோஷமும் கிடைக்கும். உங்களை பொறுத்தவரையிலையும் பத்தாம் இடத்து அதிபதி அதிக பட்சமாக ஆறாம் இடத்துல அஞ்சு நாள் இருக்கிறதால வேலை வாய்ப்புக்காக முயற்சி பண்ணுறவங்க, அந்த சு கலைத்துறையில் இருக்கும் அன்பர்கள், சினிமா மற்றும் தொலைக்காட்சி பிரிவில் பணியாற்றக்கூடியவர்கள், வேலைக்காக முயற்சி பண்ணுறவங்களுக்கு வேலை வாய்ப்பு கண்டிப்பாக கிடைக்கும். மற்றபடி உங்களுக்கு கீழே வேலை பார்க்குறவங்க இல்லை மேலே வேலை பார்க்குறவங்க, அதிகாரிங்க இல்லை மே பாஸு, இவங்கெல்லாம் உங்களுக்கு ஆதரவாக ஒரு இணக்க இணக்கத்தோடு செயல்படக்கூடிய ஒரு வாரமாக இது விளங்குகிறது. மொத்தத்தில் பார்க்கும் பொழுது இந்த ராசி அன்பர்களுக்கு இந்த வாரம் சிறப்பாக இருக்குமா அப்படின்னு பார்த்தீங்கன்னா ரொம்ப எச்சரிக்கையாக இருக்கணும், விழிப்புணர்ச்சியாக இருக்கணும், பேசுகிறத ஜாக்கிரதையாக பேசணும். ஆனால் தொழில் உத்தியோகம் சிறப்பாக இருக்கும், அதில் ஒன்றும் குறை கிடையாது. சந்தோஷமான ஒரு வாரமாக இருந்தாலும் உங்களுக்கு பல டென்ஷன், தேவையில்லாத இடர்பாடுகள், இன்னல்கள் வரக்கூடிய ஒரு அமைப்பு இருக்குங்க. ஏன்னா ராசிநாதன் ஏழாம் இடத்துல இருக்கிறதே ஒரு மைனஸு. சொந்த தொழில் பண்ணுறவங்களுக்கு ஒரு அற்புதமான காலகட்டம். தொழிலதிபர்களுக்கு நல்ல லாபத்தை ஈட்டி தரும். ஆனால் தந்தைக்கும் உங்களுக்கும் இடர்பாடுகள் வரும், பிரச்சனைகள் வரும். மற்றபடி குறை ஒன்றும் இல்லை. இந்த வாரம் ஓரளவுக்கு நீங்கள் பிள்ளையாரை வழிபாடு செய்யுங்க. வாக்கினை, அதாவது எதை நாவை அடக்கி கொண்டால் எந்த பிரச்சனையும் இருக்காது. மற்றபடி குறை ஒன்றும் இல்லை.